வணக்கம் N K P Nature. எங்கள் நாச்சியார் கண்ணு இருக்காங்க. அழகான காலக்கண்ணு போட்டிருக்கா. கடந்த ரெண்டு நாளாக அவளை கண்காணிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் அறிகுறிகள் இருந்துருச்சு போட்டுருன்னு. அதனால் மாற்றி மாற்றி நைட்டு எழுந்திரிச்சு பார்த்துட்டு தான் இருந்தோம். சரியாக பன்னெண்டரை மணிக்கு நான் பார்க்கும்போது கரெக்டாக கண்ணு வெளியே வருதுங்க.
என்னை பார்த்து சரி.
அப்போ டக்குன்ட்டு வந்து கை தவுத்துட்டுட்டோம். அன்றைக்கின்னு பார்த்து பனி கொஞ்சம் அதிகமாக பேஞ்சுதுங்க. அப்புறம் ஷெட்டுக்குள்ளே கொண்டு போய் கட்டிட்டோம். காலையில் வெயில் வந்ததுக்கப்புறம் அவளை குளிக்க வச்சுங்க. மஞ்சள் பொட்டெல்லாம் வச்சு அவளை அழகு பண்ணியாச்சு. இவளை கொடுத்துடலான்னு தான் முடிவு பண்ணியிருந்தேங்க. இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அம்மை நோய் வந்ததில் அவளை உடம்பு பூரா த தழும்பு நின்றுச்சுங்க.
நாச்சியார்
அப்புறம் வால் அந்த மாதிரி சுருண்டுருச்சு. பார்க்குறவங்களுக்கு பிடிக்கிறது இல்லைங்க. ரொம்ப கம்மி ரேட்டு கேட்குறாங்க.
காவேரி
அதுவும் இல்லாமல் அதுக்கப்புறம் பேசிக்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஈத்துக்கு அப்புறம் வெட்டுக்கு போகிற மாதிரிலாம் பேசினாங்க.
வீரா
அது எங்களுக்கு மனசுக்கு கேட்கலைங்க. அப்போயே முடிவு பண்ணிவிட்டோம், அவள் இங்கேயே இருந்துட்டு போகிறா நம்மக்கிட்டே கடைசி வரைக்கும் அப்படின்ட்டு.
ஆமாடா, நல்லா பால் குடிச்சு மதக்கம்.
பாவங்க, நல்லா அறிவான புள்ள அவ. இவனை பாருங்கள், பால் குடிச்சிட்டு எப்படி மதக்கத்தில் படுத்துட்ருக்கான்னு சொல்லி. இவனுக்கு பேர் வீரான்னு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் அவள் கையாளுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருந்துச்சுங்க. நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தா. பாருங்கள், குட்டிக்கு அவ்வளோ அழகாக பால் கொடுத்துட்ருக்கான்னு சொல்லி. மூணு நேரம் பால் கறந்தங்க. தொந்தரவு இல்லை, கால் அணைக்காம தான் கறந்துட்ருக்கோம். இனி போக போக தான் தெரியும். நாட்டு மாடு பால் கம்மியாக கொடுக்குங்க. ஆனால் ஏ டூ மில்க்கு அந்த பால் மாதிரி நாட்டு மாட்டு பால் கெட்டியாக இருக்கிறது இல்லைங்க, தண்ணியாட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் பால் குடித்தா நல்லா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு எங்கள் வீரானை பிடிச்சிருக்குங்களா? இந்த வீடியோ பிடிச்சிட்டா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயன்ற வரை இயற்கை காப்போம். நன்றி.